வணக்கம் நண்பர்களே. இது தமிழ் தகுதித் தேர்வுக்கான 10ஆம் வகுப்பு யூனிட் 1 பாடப்பகுதி தொடர்களின் மூன்றாவது வீடியோ. நமது Mr.Physics Tamil வழியாக இதற்கு முன்னர் 2 வீடியோக்கள் வெளியிடப்பட்டுள்ளன. அவற்றிற்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் 10ஆம் வகுப்பு யூனிட் 1ற்கான மாதிரி தேர்வும் கீழே உள்ளது. அதற்கான லிங்கை பயன்படுத்தி தேர்வை எழுதி பயன்பெறுங்கள். இந்த மூன்றாவது பகுதியான இவ்வீடியோவில் இலக்கணத்தின் ஒரு பகுதியான எழுத்து மற்றும் சொல் பற்றி கற்றுக்கொள்ளலாம். எழுத்து, சொல், மொழியை தெளிவுறப் பேசவும் எழுதவும் உதவுவது இலக்கணம். மொழியின் சிறப்புகளை அறியவும் இலக்கணம் துணை செய்யும். எழுத்து, சார்பெழுத்து, உயிர்மெய், ஆய்தம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகாரக் குறுக்கம், ஔகாரக் குறுக்கம், மகரக் குறுக்கம், ஆய்த குறுக்கம் ஆகிய 10 சார்பெழுத்துக்கள் ஆகும். அவற்றுள் உயிரளபெடை, ஒற்றளபெடை ஆகிய 2 அளபெடைகள் குறித்து இங்கு காண்போம். அளபெடுத்தல், நீண்டு ஒலித்தல். பேச்சு வழக்கில் சொற்களை நீட்டி ஒலித்துப் பேசுவோம். அவ்வாறு பேசும்போது உணர்வுக்கும் இனிய ஓசைக்கும் அளபெடுத்தல் பயன்படுகிறது. எடுத்துக்காட்டு: அம்மா, தம்பி. உயிரளபெடை. செய்யுளில் மொழிக்கு முதலிலும் இடையிலும் இறுதியிலும் நிற்கிற உயிர் நெட்டெழுத்துக்கள் அவற்றின் பின்னால் வரும். இவ்வாறு வருவது உயிரளபெடை எனப்படும். உயிரளபெடை 3 வகைப்படும். அ. செய்யுளிசை அளபெடை. செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய நெட்டெழுத்துகள் அளபெடுத்தலை செய்யுளிசை அளபெடை என்போம். இதனை இசை நிறை அளபெடை என்றும் கூறுவர். ஓதல் வேண்டும். மொழி முதல். உறார் குறுநோய். மொழியிடை. நல்ல படாபறை. மொழியிறுதி. ஆ. இன்னிசை அளபெடை. செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலும் இனிய ஓசைக்காக குறில் நெடிலாகி அளபெடுப்பது இன்னிசை அளபெடையாகும். கெடுப்பதுவும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. ஈ. சொல்லிசை அளபெடை. செய்யுளில் ஒரு பெயர்ச்சொல் எச்சச் சொல்லாகத் திரிந்து அளபெடுப்பது சொல்லிசை அளபெடையாகும். உரணசை உள்ளம் துணையாகச் சென்றார். வரணசை இன்னும் உலேன். நசை விருப்பம், விரும்பி என்னும் பொருள் தருவதற்காக நசை என அளபெடுத்தது. பெயர்ச்சொல் வினை எச்சமாக மாறியது. ஒற்றளபெடை. செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய மெய்யெழுத்துகளான இங், இஞ், இன், இன், இம், இன், இவ், இ, இல், இல் ஆகிய 10 அக்கு என்னும் ஆய்த எழுத்தும் அளபெடுப்பது ஒற்றளபெடையாகும். எங்கிறைவன் எக்கிலங்கிய கையராய் இன்னுயிர் சொல் பூ மலர்ந்தது, மாடு புல் தின்றது. ஓர் எழுத்து தனித்தோ பல எழுத்துக்கள் சேர்ந்தோ பொருள் தரும் வகையில் அமைவது சொல்லாகும். அது ஆ இரு திணைகளையும் 5 பால்களையும் குறிக்கும். ஆ மூவகை இடங்களிலும் வரும். இ உலக வழக்கிலும் செய்யுள் வழக்கிலும் வரும். இ வெளிப்படையாகவும் குறிப்பாகவும் விளங்கும்.
மூன்று வகை மொழி. தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி என மொழி மூன்று வகையாக அமையும். ஒரு மொழி ஒரு பொருளெனவாம். தொடர்மொழி பல பொருளென பொது இருமையும் ஏற்பன. நன்னூல் 260வது. தனிமொழி. ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தருமாயின் அது தனிமொழி எனப்படும். எடுத்துக்காட்டு: கண், படி, பகாப்பதம், கண்ணன், படித்தான், பகுபதம். தொடர்மொழி. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது தொடர்மொழியாகும். எடுத்துக்காட்டு: கண்ணன் வந்தான், மலர் வீட்டுக்குச் சென்றாள். பொதுமொழி. ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் அச்சொல்லே பிரிந்து நின்று வேறு பொருளையும் தந்து தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாய் அமைவது பொதுமொழி எனப்படும். எடுத்துக்காட்டு: 8 8 என்ற எண்ணைக் குறிக்கும். வேங்கை வேங்கை என்னும் மரத்தைக் குறிக்கும். இவையே எல் கூட்டல் து எனவும் வேம் கூட்டல் கை எனவும் தொடர்மொழிகளாகப் பிரிந்து நின்று எல்லை உன் வேகின்ற கை எனவும் பொருள் தரும். இவை இரு பொருள்களுக்கும் பொதுவாய் அமைவதால் பொதுமொழியாகவும் இருக்கிறது. தொழிற்பெயர். ஒரு வினை அல்லது செயலைக் குறிக்கும் பெயரானது எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாகவோ வெளிப்படையாகவோ உணர்த்தாமல் வருவது தொழிற்பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு: ஈதல், நடத்தல். விகுதி பெற்ற தொழிற்பெயர்கள். வினையடியுடன் விகுதி சேர்வதால் உருவாகும் தொழிற்பெயர் விகுதி பெற்ற தொழிற்பெயர் ஆகும். வினையடி நட, வாழ், ஆள். விகுதி தல், கை, அல். தொழிற்பெயர் நடத்தல், வாழ்க்கை, ஆளல். ஒரே வினையடி பல விகுதிகளையும் ஏற்கும். எடுத்துக்காட்டு: நட என்பது வினையடி, நடை, நடத்தல். எதிர்மறைத் தொழிற்பெயர். எதிர்மறை பொருளில் வருவது எதிர்மறைத் தொழிற்பெயராகும். எடுத்துக்காட்டு: நடவாமை, கொல்லாமை. முதனிலைத் தொழிற்பெயர். விகுதி பெறாமல் வினைப்பகுதியே தொழிற்பெயராதல் முதனிலைத் தொழிற்பெயராகும். எடுத்துக்காட்டு: தட்டு, உரை, அடி. இச்சொற்கள் முறையே தட்டுதல், உரைத்தல், அடித்தல் என்று பொருள்படும்போது முதனிலைத் தொழிற்பெயர்களாகின்றன. முதனிலை திரிந்த தொழிற்பெயர். விகுதி பெறாமல் முதனிலை திரிந்து வரும் தொழிற்பெயர் முதனிலை திரிந்த தொழிற்பெயராகும். எடுத்துக்காட்டு: பேறு. தொழிற்பெயர். கெடுதல், சுடுதல். முதனிலை. கெடு, சுடு. முதனிலை திரிந்த தொழிற்பெயர். கேடு, சூடு. வினையாலணையும் பெயர். ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து வேற்றுமை உருபு ஏற்றும் ஏற்காமலும் வேறொரு பயனிலையைக் கொண்டு முடிவது வினையாலணையும் பெயர் எனப்படும். அது தன்மை, முன்னிலை, படர்க்கை ஆகிய மூன்று இடங்களிலும் மூன்று காலங்களிலும் வரும். எடுத்துக்காட்டு: வந்தவர் அவர்தான். பொறுத்தார் பூமி ஆள்வார். தொழிற்பெயர்க்கும் வினையாலணையும் பெயர்க்கும் உள்ள வேறுபாடு. தொழிற்பெயர்.
வினை பெயர் தன்மையாகி வினையையே உணர்த்தி நிற்கும். காலம் காட்டாது. படர்க்கைக்கே உரியது. எடுத்துக்காட்டு: பாடுதல், படித்தல். வினையாளனையும் பெயர் தொழிலைச் செய்யும் கருத்தாவை குறிக்கும். காலம் காட்டும். மூவிடத்திற்கும் உரியது. எடுத்துக்காட்டு: பாடியவள், படித்தவர். திறன் அறிவோம். பலவுள் தெரிக. 1. மேத்த வணிகலன் என்னும் தொடரில் தமிழழகனார் குறிப்பிடுவது. ஆ வணிகக் கப்பல்களும் ஐம்பெரும் காப்பியங்களும். ஆ பெரும் வணிகமும் பெரும் கலன்களும். இ ஐம்பெரும் காப்பியங்களும் அணிகலன்களும். இ வணிகக் கப்பல்களும் அணிகலன்களும். சரியான விடை ஆ வணிகக் கப்பல்களும் ஐம்பெரும் காப்பியங்களும். இரண்டாவது, காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் நிலத்துக்கு நல்ல உரங்கள். இத்தொடரில் அடிக்கோடிட்ட பகுதி குறிப்பிடுவது. அ இலையும் சருகும். ஆ தோகையும் சண்டும். இ தாளும் ஓலையும். இ சருகும் சண்டும். சரியான விடை இ சருகும் சண்டும். 3. எந்த மிழ்னா என்பதை பிரித்தால் இவ்வாறு வரும். அ என் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. அ எந்த கூட்டல் தமிழ் கூட்டல் நா. இ எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. இ எந்தம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. சரியான விடை இ எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. நான்காவது, கேட்டவர் மகிழப்பாடிய பாடல் இது. தொடரில் இடம்பெற்றுள்ள தொழிற்பெயரும் வினையாளனையும் பெயரும் முறையே. ஆ பாடிய கேட்டவர். ஆ பாடல் பாடிய. ஈ கேட்டவர் பாடிய. ஈ பாடல் கேட்டவர். சரியான விடை ஈ பாடல் கேட்டவர். ஐந்தாவது, வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகை. அ குலை வகை. ஆ மணி வகை. இ கொழுந்து வகை. இ இலை வகை. சரியான விடை ஆ மணிவகை. மொழியை ஆள்வோம். படித்துச் சுவைக்க. பாடலில் மரம் என்னும் சொல் இடத்திற்கேற்ப பொருள் தருவதாய் 11 இடங்களில் இடம்பெற்றுள்ளது. பொருள்களை பொருத்தி படித்துச் சுவைக்க. மரமது மரத்தில் ஏறி, மரமதைத் தோளில் வைத்து, மரமது மரத்தைக் கண்டு, மரத்தினால் மரத்தைக் குத்தி, மரமது வழியே சென்று, வளமனைக் கேகும்போது, மரமது கண்ட மாதர் மரமுடன் மரம் எடுத்தார். தனிப்பாடல் திரட்டு. சுந்தரகவிராசர். 1 அரசன் அரசமரம். 2 மா குதிரை மாமரம். 3 வேல் கருவேலம். 4 9 அரசன். 5 7 புலி வேங்கை. 6 வேல். 8 காட்டுவழி. 10 ஆல் ஆலமரம். 11 அத்தி அத்திமரம். ஆல் கூட்டல் அத்தி என்பது ஆரத்தி. மொழிபெயர்ப்பு. 1. If you talk to a man in a language he understands, that goes to his head. If you talk to him in his own language, that goes to his heart. Nelson Mandela. ஒரு மனிதனிடம் அவனுக்கு புரியும் மொழியில் பேசினால் அது அவன் தலைக்கே போகும். நீங்கள் அவருடன் அவரது சொந்த மொழியில் பேசினால் அது அவரது இதயத்திற்கு செல்லும். Nelson Mandela. 2. Language is the roadmap of a culture. It tells you where its people come from and where they are going. Rita Mae Brown.
மொழி என்பது ஒரு கலாச்சாரத்தின் சாலை வரைபடம். அதன் மக்கள் எங்கிருந்து வருகிறார்கள், எங்கு செல்கிறார்கள் என்று அது உங்களுக்குச் சொல்கிறது. ரீட்டா மே பிரவுன். சந்தக் கவிதையில் வந்த பிழைகளைத் திருத்துக. தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவை தேரும் சிலப்பதிகாரமதை ஊனிலே எம்முயிர் உள்ளளவும் நிதமோதி உணர்ந்தின் புருவோமே. கீழ்காணும் சொற்களின் கூட்டப்பெயர்களை கண்டுபிடித்து எழுதுக. குவியல், குலை, மந்தை, கட்டு. 1. சொல் கல். கூட்டப்பெயர் குவியல். இரண்டாவது சொல் புல். கூட்டப்பெயர் கட்டு. மூன்றாவது சொல் பழம். கூட்டப்பெயர் குலை. 4. சொல் ஆடு. கூட்டப்பெயர் மந்தை. 1. வினைமுற்றை வினையாளனையும் பெயராக மாற்றித் தொடர்களை இணைத்து எழுதுக. 2. தொடர்களில் உள்ள வண்ணச் சொற்களுக்குப் பதிலாக அதே பொருளுடைய வேறு சொற்களை பயன்படுத்தித் தொடர்களை மீளெழுதுக. 3. சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குக. 4. நயம் பாராட்டுக. தேனினும் இனியனர் செந்தமிழ் மொழியே, தென்னாடு விளங்குறத் திகழ்ந்தென் மொழியே, ஊனினும் ஒளிர்வுறும் ஒண்டமிழ் மொழியே, உணர்வினுக்குணர்வதாய் ஒளிர்தமிழ் மொழியே, வானினும் ஓங்கிய வண்டமிழ் மொழியே, மாந்தருக்கிருகனா வயங்குநன் மொழியே, தானணி சிறப்புறுந் தனித்தமிழ் மொழியே, தழைத்தினி தோங்குவாய் தண்டமிழ் மொழியே. கா. நமச்சிவாயர். 5. குறிப்புகளைக் கொண்டு வினாவிலேயே விடையிருப்பது போன்று வினாத்தொடர்கள் அமைக்க. 6. எண்ணுப் பெயர்களைக் கண்டு தமிழ் எண்களில் எழுதுக. இவற்றிற்கான விடை குறிப்புகள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. கலைச்சொல் அறிவோம். வாவல் உயிரெழுத்து, கான்சனன்ட் மெய்யெழுத்து, ஹோமோகிராஃப் ஒப்பெழுத்து, மொனோலிங்குவல் ஒரு மொழி, கான்வர்சேஷன் உரையாடல், டிஸ்கஷன் கலந்துரையாடல். அறிவை விரிவு செய். நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும்? முனைவர் சேதுமணி மணியன். தவறின்றித் தமிழ் எழுதுவோம். மா. நன்னன். பச்சை நிழல். உதயசங்கர். இத்துடன் இயல் 1 முடிவடைகின்றது. மீண்டும் இயல் 2 வீடியோவில் சந்திப்போம். தேர்வில் வெற்றி பெற Mr.Physics Tamil இன் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இது போன்ற வீடியோக்களை பெற மிஸ்டர் பிசிக்ஸ் தமிழோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.